வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பக்கங்களை நிர்வகிக்கும் பொறுப்பினை இன்று பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு வழங்கியுள்ளார். விவசாயம் தொடங்கி தொழில் முனைவோர்கள் வரை நாட்டின் வளர்ச்சியில் பெண்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். இருவேறு நபர்களுக்கு ஒரே வாக்காளர் அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டுள்ள பிரச்சினைக்கு மூன்று மாதத்திற்குள் தீர்வு காணப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிராக கூடுதல் பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச மகளிர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பக்கங்களை நிர்வகிக்கும் பொறுப்பினை பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு வழங்கியுள்ளார். கடந்த மாதம் ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் இதற்கான அறிவிப்பை வெளியிட்ட பிரதமர் தற்போது அதனை செயல்படுத்தியுள்ளார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, இந்த முறை பெண்கள் தினத்தன்று நான் ஒரு முன்னெடுப்பைச் செய்ய இருக்கின்றேன். இதை நமது பெண்சக்திக்கு அர்ப்பணிப்பாகச் செய்ய இருக்கின்றேன். இந்த சிறப்பான சந்தர்ப்பத்திலே என்னுடைய சமூக ஊடகக் கணக்கான எக்ஸ், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றில் தேசத்தின் உத்வேகம் தரும் சில பெண்களுக்கு ஒரு நாளை அர்ப்பணிக்க இருக்கிறேன். இப்படிப்பட்ட பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்கள், புதுமைகள் படைத்திருக்கின்றார்கள், பல்வேறு துறைகளில் தங்களுடைய தனித்துவ அடையாளங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய பணிகள், அனுபவங்களை நாட்டுமக்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். தளம் வேண்டுமானால் என்னுடையதாக இருக்கலாம். ஆனால் அங்கே அவர்களுடைய அனுபவங்கள், அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள், அவர்கள் படைத்த சாதனைகள் பற்றியே பேச்சு இருக்கும்.
பிரதமரின் சமூக வலைதள பக்கத்தை நிர்வகிக்கும் வாய்ப்பு தமக்கு கிடைத்துள்ளது பெருமிதம் அளிப்பதாக உள்ளது என்று செஸ் போட்டிகளில் சாதனை படைத்த தமிழகத்தின் சென்னையைச் சேர்ந்த வைஷாலி கூறியுள்ளார். செஸ் போட்டிகளுக்கான தரவரிசைப் பட்டியலில் மேலும் முன்னேற வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் பெண்கள் விளையாட்டுத் துறையில் கூடுதலாக பங்கேற்க வேண்டும் என்றும் வைஷாலி கேட்டுக் கொண்டுள்ளார். அணு விஞ்ஞானி எலினா மிஸ்ரா மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியாளர் ஷில்பி சோனியும் பிரதமர் வலைதள பக்கங்களை நிர்வகிக்கும் வாய்ப்பினை பெற்றுள்ளனர். இந்த வாய்ப்பு தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள அவர்கள் ஆராய்ச்சிப் பணிகளில் பெண்கள் கூடுதலாக ஈடுபட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். பீகாரைச் சேர்ந்த விவசாயி மற்றும் தொழில் முனைவோரான திருமதி அனிதா தேவியும் இந்த வாய்ப்பு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். தமது வாழ்க்கைப் பயணம் குறித்தும் படைத்த சாதனைகள் குறித்தும் திருமதி அனிதா தேவி விரிவாக எடுத்துரைத்துள்ளார். கடின உழைப்பினால் எந்த சாதனையையும் எட்ட இயலும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில், மகளிர் உரிமை, சமத்துவம் மற்றும் மேம்பாட்டிற்காக அனைவரும் பாடுபட உறுதியேற்றுக் கொள்வோம் என்று கூறியுள்ளார். சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், பெண்கள் பல்வேறு தடைகளை கடந்து அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்து வருவதாக தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு மகளிர் தலைமையிலான மேம்பாடு அவசியமாகிறது என்று கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். மாநிலங்களின் ஆளுநர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இந்நாளையொட்டி வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளனர். அன்னையாக, சகோதரிகளாக, நண்பர்களாக பல்வேறு பரிமாணங்கள் கொண்டு வாழ்கின்ற பெண்கள் விவசாயம் தொடங்கி தொழில் முனைவோர்கள் வரை நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்களித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பின்னர் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியிருப்பதாக கூறியுள்ளார்.
தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, கடந்த பத்து ஆண்டுகள்ல மகளிர் எம்பவர்மெண்ட் மேம்பாட்டிற்காக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மிக கடுமையாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கிட்டத்தட்ட பத்து கோடி பேருக்கு இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தினுடைய வீட்டினுடைய பட்டா நம்முடைய தாய்மார்கள் பேர்ல கொடுக்கப்படுகிறது. முத்ரா லோன்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான பயனாளிகள் நம்முடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். அதே போல செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான கொடுக்கப்படுகின்ற லோன்கள்ல அதிகமான நம்முடைய தாய்மார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சந்திராயன் அந்த இயக்கத்துல மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்முடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங், குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டார்ல சைனிக் ஸ்கூல்ல சகோதரிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமில முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது எல்லாம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஆனது ஒருபடி இன்னும் மேல போய் அனைவரும் சமம் பெரிய வெற்றியை அணிந்து கொண்டிருக்கிறது.
மகளிர் தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. புதுதில்லி ஆகாஷ்வாணி செய்திப் பிரிவு இன்று நாள் முழுவதும் பெண்களால் நிர்வகிக்கப்படுகிறது. செய்தியை உருவாக்குவதிலிருந்து ஒலிபரப்பாகும் வரை அனைத்து பணிகளையும் பெண்களே மேற்கொள்கின்றனர். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூறு பெண்களுக்கு பிங்க் ஆட்டோக்களை வழங்கி அவற்றின் சேவையை தொடங்கி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு.
மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இருவேறு நபர்களுக்கு ஒரே வாக்காளர் அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டுள்ள பிரச்சினைக்கு மூன்று மாதத்திற்குள் தீர்வு காணப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இத்தகைய எண் கொண்டவர்களுக்கு தனித்துவ எண் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. முதல்கட்ட ஆய்வின்படி நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒரே அடையாள அட்டை எண் கொண்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு மாநிலங்களைச் சேர்ந்த வெவ்வேறு வாக்காளர்கள் இதுபோன்ற எண்ணை கொண்டிருப்பதால் அவற்றை களையும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நாடு முழுவதும் கடந்த மாதம் ஆதார் எண் அடிப்படையில் இருநூற்று இருபத்தி ஐந்து கோடி பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. வாடிக்கையாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்வதற்காக நாற்பத்தி மூன்று கோடி பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருப்பதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதுவரை பதினான்காயிரம் கோடி பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மணிப்பூரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி பதினான்கு ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநிலம் முழுவதும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகாராஷ்டிராவில் நவீன நகர திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை ஜப்பான் குழுவினர் ஆய்வு செய்தனர். ஜப்பான் இந்தியா நவீன நகர கூட்டுறவு அமைப்பின் கீழ் தானேவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை இக்குழுவினர் ஆய்வு செய்தனர். இந்த திட்டத்தின் கீழ் முப்பத்தி இரண்டு பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் மூன்று பணிகள் நிறைவடையும் நிலையில் இருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இப்பணிகளை ஜப்பான் குழுவினர் காணொலி வாயிலாகவும் நேரடியாகவும் அடிக்கடி ஆய்வு மேற்கொண்டு வருவதாக அவர் மேலும் கூறுகிறார். ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். யுக்ரைனுடன் அமைதிக்கான உடன்பாடு மற்றும் சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருவதை அடுத்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஈரானின் டெஹ்ரானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஐம்பத்தி ஆறு பதினெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் நேபாளத்தை வென்றது. இறுதிப் போட்டியில் இந்தியா ஈரானை எதிர்கொள்கிறது. பிராக் செஸ் போட்டியில் இந்தியாவின் அரவிந்த் சிதம்பரம் பட்டம் வென்றார். செக் குடியரசில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதிச் சுற்றில் அரவிந்த் சிதம்பரம் மற்றும் துருக்கியின் எடிஸ் குரல் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இருப்பினும் கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அரவிந்த் சிதம்பரம் பட்டம் வென்றார். கிகாலி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தாந்த் பாந்தியா பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டான்ஸ்கி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஒலிகாடோ அலாஃபியா டாமினா ஆயினி பிரான்சின் லூகா பாவ்லோலிக் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள பக்கங்களை நிர்வகிக்கும் பொறுப்பினை இன்று பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு வழங்கியுள்ளார். விவசாயம் தொடங்கி தொழில் முனைவோர்கள் வரை நாட்டின் வளர்ச்சியில் பெண்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். இருவேறு நபர்களுக்கு ஒரே வாக்காளர் அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டுள்ள பிரச்சினைக்கு மூன்று மாதத்திற்குள் தீர்வு காணப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிராக கூடுதல் பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.